பவளமல்லி மலரை பெண்கள் ஏன் தலையில் சூடுவதில்லை? பெண்களுக்கு மிகவும் பிடித்ததாக தங்க நகைகள், சேலைகள், நவநாகரீக ஆடைகள் மற்றும் மணமுள்ள மலர்கள் போன்றவைகள் உள்ளன. இதில் மணமுள்ள மலர்களாக மல்லிகை, முல்லை, ரோஜா போன்ற பல்வேறு மலர்கள் இருக்கையில் நன்கு கவர்ந்து இழுக்கக்கூடிய பவளமல்லி மலரை எதற்காக பெண்கள் தலையில் சூடுவதில்லை என்று தெரிந்து கொள்வோம். பாரிஜாத மலர். கிருஷ்ண பகவான் பூலோகத்தில் அவதாரம் எடுத்திருந்த போது ஒரு முறை அவரை சந்திப்பதற்காக வந்த இந்திரன் தேவலோகத்தில் இருக்கும் பாரிஜாத மலரை கொண்டு வந்து கிருஷ்ணரிடம் வழங்கினான். மாயக்கண்ணனாக திகழ்கின்ற கிருஷ்ண பகவானுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கின்ற நிலையில் இந்திரன் கொண்டு வந்த பாரிஜாத மலரை கிருஷ்ண பகவான் பாமாவிடம் கொடுத்து விட்டார். அதை கண்ட ருக்மணி கடும் கோபமடைந்தாள். பட்டத்து ராணியாக நான் இருக்கையில் பாரிஜாத மலரை எப்படி பாமாவிடம் நீங்கள் கொடுக்கலாம் என்று கிருஷ்ணருடன் ருக்மணி வாக்குவாதம் செய்து சண்டையிட்டாள். மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் இடி என்பது போல் இரண்டு பெண்டாட்டிக்காரராக திகழும் கிருஷ்ண பகவான், என்னடா இது வம்பா போச்சு, இப்ப என்ன செய்வது என்று சிந்தித்து ருக்மணியை சமாதானம் செய்ய முயன்றார். ஆனால் பிடிவாதக்காரியான ருக்மணியோ, அவளுக்கு பாரிஜாத மலரை தான் கொடுத்தீர்கள், எனக்கு பாரிஜாத மரமே வேண்டும் என்று கடும் கோபமாக கூறினாள். அதை கேட்டதும் கிருஷ்ண பகவானுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. இதென்ன சாத்தியமில்லாததை கேட்டு நமது உயிரை வாங்குகிறாளே என்று நினைத்த ஸ்ரீ கிருஷ்ணர் வேறு வழியின்றி இந்திரனை அழைத்து, எப்பா இந்திரா, தேவலோகத்தில் இருக்கின்ற பாரிஜாத மரத்தில் ஒன்றை எடுத்து கொண்டு வந்து இங்கே நட்டிவிட்டு போ என்றார். பெரிய இடத்து உத்தரவாச்சே, மீற முடியுமா? ஏதாவது இடக்கு மடக்காக பேசினால் நம்ம தலைவர் பதவிக்கு ஏதாவது ஆபத்தாக போயிடும், நமக்கெதற்கு வம்பு என்று சத்தமில்லாமல் தேவலோகத்திலிருந்து ஒரு பாரிஜாத மரத்தை அப்படியே பெயர்த்தெடுத்து வந்து ருக்மணியின் அரண்மனையில் ஊன்றினார். அதனால் ருக்மணியும் சமாதானமடைந்து மகிழ்ச்சியடைந்தாள். இந்நிலையில் பொறாமையால் ருக்மணி பாரிஜாத மரத்தை கேட்டாலும் அதில் பூத்த பூக்கள் ஒன்று கூட அவள் வீட்டில் உதிரவில்லை. அந்த மரத்தில் பூத்த பூக்கள் அனைத்தும் அருகில் இருந்த பாமாவின் வீட்டில் உதிர்ந்தது. அதனால்தான் பாரிஜாதம் என்ற பவளமல்லி பூ இன்றும் கூட தானாகவே உதிரும் தன்மை கொண்டதாக உள்ளது. பவளமல்லி பூ குறித்து வாயு புராணத்தில் ஒரு கதை சொல்லப்படுகின்றது. முன்னொரு சமயம் பவளமல்லிகா என்ற தேவதை சூரிய பகவான் மீது காதல் கொண்டு அதை அவரிடம் தெரிவித்தது. ஆனால் ஏனோ சூரியனுக்கு பவளமல்லிகாவை பிடிக்கவில்லை. அதனால் அவளது காதலை ஏற்க மறுத்து நிராகரித்தார். அதனால் மனமருந்திய பவளமல்லிகா சூரியன் மீது கோபமடைந்து, என் காதலை நீ ஏற்கவில்லை, எனவே உன் முகத்தில் இனி என்றும் விழிக்க மாட்டேன் என்று கூறி பவளமல்லி பூவாக மாறினாள்.
இரவில் நிலவொளியில் மலர்ந்து நன்கு நறுமணம் பரப்பும் பவளமல்லி காலை சூரியன் உதிக்கும் முன்பாக தானாகவே இன்றும் பூமியில் உதிர்ந்து விடுகிறது. பொதுவாக தரையில் விழுந்த மலரை சுவாமிக்கு சாற்றுவதில்லை. ஆனால் பவளமல்லிக்கு இந்த விதி பொருந்தாது. ஏனென்றால் ஒரு முறை பிருந்தாவனத்தில் கீழே விழுந்த பவளமல்லியை ராதை எடுத்து கோர்த்து கொண்டிருந்தாள். அப்போது அதன் நறுமணத்தில் மயங்கிய கிருஷ்ணர் ராதை கோர்த்த பவளமல்லி மாலையை நுகர்ந்து தன் கழுத்தில் அணிந்து கொண்டார். அன்று முதல் கிருஷ்ண பகவானின் அருளால் தரையில் விழுந்த பவளமல்லி தெய்வங்களுக்கு சூடும் மலராகியது. விஷ்ணு பகவானுக்கு உகந்த இந்த பவளமல்லியின் வேரில் ஆஞ்சநேயர் வாசம் செய்கின்றார். அதன் காரணமாக தான் பெண்கள் பவளமல்லி மலரை இன்று வரை தலையில் சூடுவதில்லை.